தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தின் அனைத்து மண்டலம் ஒருங்கிணைந்த பருவகால பணியாளர்களின் கூட்டமைப்பின் அவசர ஆலோசனைக் கூட்டம் மயிலாடுதுறையில் நடைபெற்றது. கூட்டமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பஹாத் முகமது தலைமை வகித்தார். பின்னர் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் தொடர்பாக அவர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: 2013ஆம் ஆண்டு முதல் 2016ஆம் ஆண்டு வரை பணியில் சேர்ந்த பருவகால பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்யக்கோரி உணவுத்துறை அமைச்சரிடம் கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் 2024ஆம் ஆண்டு செம்படர் இறுதிக்குள் சுமார் 1575 பேரை பணி நிரந்தரம் செய்வதாக உறுதியளித்திருந்தார். ஓராண்டாக எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் டிசம்பர் 29ஆம் தேதி தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற முத்தரப்பு கூட்டத்தில் பருவகால பணியாளர்கள் அமைச்சரிடம் பணி நிரந்தரம் தொடர்பாக கேட்டபோது ஜனவரி 2ஆம் தேதிக்குள் 1400 பேரை பணி நிரந்தரம் செய்யப்போவதாக பணியாளர்கள் மத்தியிலும் ஊடகங்கள் வாயிலாகவும் அறிவித்தார். அதன் பின்னரும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் ஜனவரி 12ஆம் தேதி 10 மண்டலங்களில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. ஆனாலும் இதுவரையிலும் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததால் இம்மாத இறுதிக்குள் காலவரையற்ற காத்திருப்பு போராட்டத்தை தொடங்குவது என இக்கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது என்றார். இதில் நிர்வாகிகள், ஊழியர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் பருவகால பணியாளர்களின் கூட்டமைப்பின் சார்பாக கடந்த 2013 முதல் 16 வரை பருவகால பணியாளர்களுக்கான பணி நிரந்தரத்திற்கான தகுதி பட்டியல் சேகரிக்கப்பட்டும் இதனால் வரை 13 ஆண்டு காலமாக பருவகால பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை. இதை அனைத்து மண்டலத்தில் உள்ள அனைத்து மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், முதல்வர் மற்றும் துணை முதல்வருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றோம். அதன்படி அடிப்படையில் மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் அவர்கள் 2024 டிசம்பர் இறுதிக்குள் 1500 பருவகால பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று கூறினார்கள். அதற்கு பிறகும் ஒரு வருட காலம் காலதாமதமாக செய்யப்பட்டும் இதனால் வரை பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை. சென்ற தினம் முத்தரப்பு விவசாய கூட்டத்தில், தஞ்சை மாவட்டத்தில் இருந்த முத்தரப்பு விவசாய கூட்டத்தில் மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் இந்த பிப்ரவரி இறுதிக்குள் 1400 பருவகால பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள், ஜனவரி இறுதிக்குள் 1400 பருவகால பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று சொல்லியும் இதனால் வரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஒவ்வொரு பருவகால பணியாளர்களும் சுமார் 50 வயதை கடந்துவிட்டனர். இன்னும் 10 வருட காலம்தான் இருக்கிறது. இந்த பருவகால பணியாளர்கள் 80க்கும் மேற்பட்ட பருவகால பணியாளர்கள் இறந்து அவருடைய குடும்பங்கள் இன்று கேள்விக்குறியாக இருக்கிறது. இப்படியாக பார்த்தால் இந்த பருவகால பணியாளர் பரிந்துரை செய்யப்படவில்லை என்றால் மிகப்பெரிய மன அழுத்தத்திலேயும் பல்வேறு பற்ற வியாதியிலையும் இன்று நோயிலை நொடிகளிலும் உட்கார்ந்திருக்கிறோம். கண்ணீரோடு நாங்கள் சொல்கிறோம், எங்களுக்கான பணி நிரந்தரம் விரைவுபடுத்த வேண்டும். 16 வரைக்கும் பணி நிரந்தரம் நிறைவுபடுத்தப்பட வேண்டும். தகுதி பட்டியல், பணி நிரந்தரக்கான தகுதி பட்டியல் 16 வரை சேகரிக்கப்பட்டுள்ளது. உடனே பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை என்றால் அனைத்து மாவட்டத்தில் உள்ள பருவகாலர்கள் ஒன்று கூடி டெல்டா மாவட்டத்தில் கூடிய விரைவில் காலவரையற்ற போராட்டம் நடத்தப்படும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். என்னுடைய பேர் பஹாத் முகமது, கூட்டமைப்புடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.